அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். கரூர் நாடாளுமன்ற தொகுதி தமிழகத்தில் உள்ள முப்பத்தொம்போது நாடாளுமன்ற தொகுதிகளில் கரூர் நாடாளுமன்ற தொகுதி இருபத்தி மூன்றாவது நாடாளுமன்ற தொகுதியாக விளங்கி வருகிறது. இது ஒரு பொது தொகுதியாகும். கரூர் பெயர் காரணம். கரூர் என்ற பெயர் தெய்வீக இசை திருவிழாவை பாடிய ஒன்பது பக்தர்களில் ஒருவரான கருவூர் தேவர் என்பவரின் பெயரிலிருந்து பெறப்பட்டதாக கூறப்படுகிறது. படைப்பின் கடவுளான பிரம்மா இங்கிருந்துதான் படைப்பையே தொடங்கினார் என்று கூறப்படுகிறது. கரூர் சங்ககால சேரர்களின் தலைநகராக விளங்கியுள்ளது. சங்ககால சேர அரசர்களில் புகழ்பெற்ற மன்னராக கூறப்படக்கூடிய சேரன் செங்குட்டுவன் இங்கிருந்து ஆட்சி செய்ததாக கூறப்படுகிறது. சேரன் செங்குட்டுவனின் தலைநகர் கரூர்தான் என்பதை சிலப்பதிகாரம் மிக தெளிவாக கூறுகிறது. சேரர்களின் ஆட்சி வீழ்ச்சி பெற்ற பின்பு பிற்கால சோழர்கள் கரூர் தலைநகரை தங்களின் முக்கிய நகராக கைக்கொண்டார்கள். சங்ககாலத்தில் வரலாற்றில் வணிக வழித்தடமாக கரூர் விளங்கியுள்ளது. கரூர் பகுதியில் ரோமானிய நாணயங்களும் ரோமானிய கலைப்பொருட்களும் கிடைத்துள்ளது. அதாவது சங்ககால கரூர் பகுதி மக்கள் ரோமானிய வணிகர்களோடு வணிகம் செய்ததற்கான சான்றுகள் கிடைக்கப் பெற்றுள்ளன. கரூரை பற்றி தாலமி அவர்கள் தனது குறிப்பில் கூறியுள்ளார். அதாவது கரூர் சங்ககாலத்தில் கரூரா என்ற பெயரில் அழைக்கப்பட்டதாக அவரது குறிப்பில் உள்ளது. சங்ககாலத்தில் கரூர் நகரம் அமராவதி நதிக்கரையில் அமைந்திருந்ததாக கூறப்படுகிறது. பிற்கால சோழர்கள் வீழ்ச்சி பெற்ற பின்பு பாண்டியர்கள் சில காலம் கரூரை ஆட்சி செய்துள்ளார்கள். இதனைத் தொடர்ந்து நாயக்கர்கள் கட்டுப்பாட்டில் கரூர் இருந்துள்ளது. இவர்களைத் தொடர்ந்து மைசூரை ஆண்ட திப்பு சுல்தான் கரூரை கைப்பற்றி சில காலம் ஆட்சி செய்துள்ளார். இறுதியாக பிரிட்டிஷாரினுடைய கட்டுப்பாட்டின் கீழ் கரூர் வந்துள்ளது. கரூர் சோழர்கள் காலத்தில் மறுகட்டமைப்புக்கு உட்படுத்தப்பட்டு மிகப்பெரிய நகராக வளர்ச்சி பெற்றுள்ளது. கரூரின் பழமை என்பது இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டது என்று கூறப்படுகிறது. கரூர் தற்காலத்தில் ஜவுளியின் நகரமாக விளங்கி வருகிறது. திருப்பூர், கோயம்புத்தூர், ஈரோடு பகுதிகளை தொடர்ந்து கரூர் பகுதியில் அதிக அளவு ஜவுளி தொழில் காணப்படுகிறது. கரூர் சித்தர் இப்பகுதியில் வாழ்ந்துள்ளதாகவும் தெரிகிறது. கரூர் அமராவதியும் காவிரியும் ஒன்று சேரும் இடத்தில் அமைந்துள்ள ஒரு மிகப்பெரிய நகரமாகும். இந்நகரம் தற்பொழுது மாநகராட்சியாக உருவாகியுள்ளது. திருச்சியின் ஒருங்கிணைந்த பகுதியாக இருந்த கரூர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் முப்பதாம் தேதி தனி மாவட்டமாக பிரித்து வழங்கப்பட்டது. கரூர் நாடாளுமன்ற தொகுதி. கரூர் நாடாளுமன்ற தொகுதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு நிறுவப்பட்டுள்ளது. அக்காலத்தில் கரூர் நாடாளுமன்ற தொகுதியில் அமைந்திருந்த சட்டமன்ற தொகுதிகள் அரவக்குறிச்சி, கரூர், கிருஷ்ணாபுரம் தனி, மருங்காபுரி, குளித்தலை, தொட்டியம் போன்ற தொகுதிகள் இருந்துள்ளன. இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு தொகுதி மறுசீரமைப்புக்கு உட்படுத்தப்பட்டது. இதன் பின்பு கரூர் நாடாளுமன்ற தொகுதியில் வேடச்சந்தூர் சட்டமன்ற தொகுதி, அரவக்குறிச்சி சட்டமன்ற தொகுதி, கரூர் சட்டமன்ற தொகுதி, கிருஷ்ணாபுரம் தனி சட்டமன்ற தொகுதி, மணப்பாறை சட்டமன்ற தொகுதி, விராலிமலை சட்டமன்ற தொகுதிகள் போன்றவை ஒருங்கமைந்து உருவாக்கப்பட்டுள்ளது. இதில் அரவக்குறிச்சி, கரூர், கிருஷ்ணாபுரம் போன்ற பகுதிகள் கரூர் மாவட்டத்திலும், வேடச்சந்தூர் திண்டுக்கல் மாவட்டத்திலும், மணப்பாறை திருச்சி மாவட்டத்திலும், விராலிமலை புதுக்கோட்டை மாவட்டத்திலும் அமைந்துள்ளது. இது நாள் வரையில் இத்தொகுதியில் வெற்றி பெற்ற வேட்பாளர்கள்: ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு Congress கட்சியின் சார்பில் திரு பெரியசாமி கவுண்டர் அவர்கள் இத்தொகுதியில் வெற்றி பெற்றுள்ளார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு Congress கட்சியின் சார்பில் திரு ஆர் ராமநாதன் செட்டியார் அவர்கள் இத்தொகுதியில் வெற்றி பெற்றுள்ளார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு சுதந்திர கட்சியின் சார்பில் திரு முத்துசாமி கவுண்டர் அவர்கள் இத்தொகுதியில் வெற்றி பெற்றுள்ளார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு Congress கட்சியின் சார்பில் திரு கே கோபால் அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு இரண்டாவது முறையாக இத்தொகுதியில் Congress கட்சியின் சார்பில் திரு கே கோபால் அவர்களே வெற்றி பெற்றுள்ளார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு Congress கட்சியின் சார்பில் திரு ஏ ஆர் முருகையா அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டும் Congress கட்சியின் சார்பிலேயே திரு ஏ ஆர் முருகையா இரண்டாவது முறையாக இங்கு வெற்றி பெற்றுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அதிமுகவின் சார்பில் திரு எம் தம்பிதுரை அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு அதிமுகவின் சார்பில் திரு என் முருகேசன் அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு தமிழ் மாநில Congress கட்சியின் சார்பில் நாட்ராயன் அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக கட்சியின் சார்பில் திரு எம் தம்பிதுரை அவர்களே இத்தொகுதியில் வெற்றி பெற்றுள்ளார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு அதிமுகவின் சார்பில் திரு எம் சின்னசாமி அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள். இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு திமுகவின் சார்பில் திரு கே சி பழனிசாமி அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அதிமுகவின் சார்பில் திரு எம் தம்பிதுரை அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள்.
இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு அதிமுகவின் சார்பில் திரு எம் தம்பிதுரை அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு Congress கட்சியின் சார்பில் திருமதி ஜோதிமணி அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள். இத்தொகுதியில் ஏழு முறை Congress கட்சி வெற்றி பெற்றுள்ளது. ஆறு முறை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக கட்சி வெற்றி பெற்றுள்ளது. இதில் நான்கு முறை அதிமுகவின் சார்பில் திரு எம் தம்பிதுரை அவர்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்றுள்ளார். திமுக ஒரு முறையும், தமிழ் மாநில Congress ஒரு முறையும், சுதந்திர கட்சி ஒரு முறையும் இங்கு வெற்றி பெற்றுள்ளது. இது Congress மற்றும் அதிமுகவின் கோட்டையாக விளங்கியது. இறுதியாக இத்தொகுதியில் நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலின் பொழுது நாற்பத்தி ரெண்டு வேட்பாளர்கள் இங்கு போட்டியிட்டார்கள். இதில் பதினோரு பேர் பிரபல கட்சியின் சார்பிலும் முப்பத்தி ஓரு பேர் சுயேட்சையாகவும் போட்டியிட்டார்கள். Congress கட்சியின் சார்பில் போட்டியிட்ட திருமதி ஜோதிமணி அவர்கள் ஒன்பது லட்சத்தி தொண்ணூற்றி ஐந்தாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூற்றி ஏழு வாக்குகளை அறுபத்தி மூன்று புள்ளி பூஜ்ஜியம் ஆறு சதவீதத்துடன் பெற்று வெற்றி பெற்றார். இவரை எதிர்த்து அதிமுக சார்பில் போட்டியிட்ட திரு எம் தம்பிதுரை அவர்கள் ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ஐந்தாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஓரு வாக்குகளை இருபத்தி நான்கு புள்ளி ஒன்பது நான்கு சதவீதத்துடன் பெற்று இரண்டாவது இடத்தை பெற்றார். நாம் தமிழர் கட்சியின் சார்பில் இத்தொகுதியில் போட்டியிட்ட திரு கருப்பையா அவர்கள் முப்பத்தெட்டாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி மூன்று வாக்குகளை மூணு புள்ளி நான்கு ஒன்பது சதவீதத்துடன் பெற்று மூன்றாவது இடத்தை பெற்றிருந்தார். அமமுக சார்பில் இத்தொகுதியில் போட்டியிட்ட திரு தங்கவேலு அவர்கள் முப்பத்தோராயிரத்தி நூற்றி முப்பத்தொம்போது வாக்குகளை ரெண்டு புள்ளி எட்டு ரெண்டு சதவீதத்துடன் பெற்று நான்காவது இடத்தை பெற்றிருந்தார். மக்கள் நீதி மய்ய கட்சியின் சார்பில் இத்தொகுதியில் போட்டியிட்ட திரு ஹரிஹரன் அவர்கள் பதினைந்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு வாக்குகளை ஒன்று புள்ளி நான்கு ஐந்து சதவீதத்துடன் பெற்று ஐந்தாவது இடத்தை பெற்றிருந்தார். கரூர் நாடாளுமன்ற தொகுதியில் இந்துக்கள் எண்பத்தொம்போது சதவீதம் பேரும், கிறிஸ்துவர்கள் நாலு புள்ளி மூன்று ஐந்து சதவீதத்துடனும், இஸ்லாமியர்கள் ஐந்து புள்ளி ஆறு ஆறு சதவீதத்துடனும் வாழ்ந்து வருகிறார்கள். கரூர் நாடாளுமன்ற தொகுதியில் பட்டியல் இனத்தைச் சேர்ந்த எஸ்சி மக்கள் பத்தொம்போது புள்ளி ஆறு ஏழு சதவீதத்துடனும், எஸ்டி மக்கள் பூஜ்ஜியம் புள்ளி ரெண்டு ஆறு சதவீதத்துடனும் வாழ்ந்து வருகிறார்கள். பட்டியல் இன மக்களை தொடர்ந்து கரூர் தொகுதியில் கவுண்டர் இன மக்கள் கணிசமாக வாழ்ந்து வருகிறார்கள். இவர்களைத் தொடர்ந்து முத்தரையர்கள், தேவர்கள் மற்றும் நாயுடு சமுதாயத்தினர் வாழ்ந்து வருகிறார்கள். இங்கு வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக கவுண்டர்களும் பட்டியல் இன மக்களுமே உள்ளார்கள். கரூர் நாடாளுமன்ற தொகுதியில் படிப்பறிவு பெற்றோரினுடைய விகிதம் அறுபத்தி ஒன்பது புள்ளி ஐந்து ஒன்று சதவீதமாக உள்ளது. கரூர் நாடாளுமன்ற தொகுதியில் மொத்த வாக்காளர்கள் பதினோரு லட்சத்தி மூவாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஐந்து பேர். தற்பொழுது நடைபெற்ற கருத்து கணிப்பின் அடிப்படையில் கரூர் நாடாளுமன்ற தொகுதியானது திமுகவும் அதனோடு அங்கம் வகிக்கும் கட்சியும் வெற்றி பெறும் என்று கூறப்படுகிறது. நன்றி.